அண்ணா, என்னண்ணா இன்னும் கொஞ்ச நேரத்தில் நிச்சயம் நடக்க போகுது. அதுக்குள்ள முக்கியமான விஷயம் பேசணும்னா என்னன்னு அர்த்தம்? என்ன விஷயம் பேசணும்?
அதாம்மா, அதுதான் தங்கச்சி எனக்கும் புரியல. கல்யாணத்துக்கு முன்னாடி மாமா கிட்ட ஏதோ முக்கியமான விஷயம்னு சொன்னா, ஏடா துரைசிங்கம், மாமாவோட சொந்த பந்தம் எல்லாம் வீடு தேடி வந்துட்டு இருக்காங்க. இந்த நேரத்தில் போய் மணவரையில் உட்காராம மாமா கிட்ட பேசணும்னு சொல்கிறேன். எதுவாக இருந்தாலும் நிச்சயத்துக்கு அப்புறமா பேசிக்கலாம்.
இருக்குப்பா. எங்கள் அப்பா அன்னைக்கு எங்கள் அம்மாவை கூட்டிகிட்டு போய் கல்யாணம் பண்ணும்போது எங்கள் அப்பா ஒரு பரம ஏழை. அவர் ஏழையாக இருந்தனால தான் பிரசவ வலியால் எங்கள் அம்மா துடிச்சுக்கிட்டு இருக்கும்போது உங்களை தேடி வந்தார். ஆனால் உங்களால் உதவ முடியல. ஆனால் எங்கள் அம்மாவும் செத்து போயிட்டாங்க. அன்னைக்கு என் அம்மாவுக்கு ஏற்பட்ட நிலைமை நாளைக்கு என் பொண்டாட்டிக்கு ஏற்படக்கூடாதுன்னு தான் நான் நினைக்கிறேன். நாளைக்கு அவளுக்கு ஏதாவது ஒன்றுனா நான் அடுத்தவங்க கிட்ட கெஞ்சிக்கிட்டு இருக்க முடியாது. அதனால
அதனால
அவளுக்கு சேர வேண்டிய சொத்து பத்து, வீடு வாசல், தோட்டம் தெருவு எல்லா பத்திரத்தையும் நிச்சயத்தட்டில் வச்சு கொடுத்தீங்கன்னா நிச்சயம் இந்த கல்யாணம் நடக்கும். இல்லைன்னா நிச்சயத்தோரம் நின்று போயிடும். மாமா, நான் உங்க சொத்து காசைப்பட்டு கேட்குறேன் மட்டும் நினைச்சிடாதீங்க. என் பொண்டாட்டியோட வாழ்க்கைக்கு ஒரு புருஷனா நான் தானே முன்னாடி நிற்கணும்.
டேய் துரைசிங்கம், மாமா ஏற்கனவே மாமா வேற நொந்து போய் கிடக்கிறாரு. அந்த நேரத்தில் போய் சொத்து பத்துன்னு பேசிகிட்டு இருக்க, அவரோட பொண்ணை கட்டிட்டியா அத்தனை சொத்தும் உனக்கு தாண்டா வரப்போகுது.
அப்பா, இந்த வாய்மொழி வார்த்தை நம்பி, அந்த வார்த்தை நம்பி என் வாழ்க்கையை நான் வீணடிக்க விரும்பல. அத்தனை சொத்துமே என் பேருக்கு ரிஜிஸ்டர் ஆன அடுத்த நிமிஷமே நீங்க தாராளமா பத்திரிக்கை அடிக்கலாம்.
ஏய், என்ன சும்மா சொத்து சொத்துன்னு குதிக்கிற? உன்னை ஒரே
கார்மேகம், மாப்பிள்ளை ஏதும் தப்பாக பேசாத. அவர் சரியாகத்தான் பேசுகிறாரு. என் பொண்ணை பார்க்க வந்தவங்கள அத்தனை பேரும் அவளோட குறைய மட்டும் பார்த்துட்டு அவளை தூக்கி எறிஞ்சிட்டு போயிட்டாங்க. என் பொண்ணுக்கு ஒரு கல்யாணம் நடக்காதான்னு நான் ஏங்கி தவிச்சுக்கிட்டு இருந்த நேரத்தில் பழசையெல்லாம் மறந்து என் பொண்ணை கட்டிக்க முன் வந்தாரே மாப்பிள்ளை, அவர் எனக்கு ஒரு தெய்வமாக தான் தெரிகிறார். என் சொத்தை சொத்தா நினைச்சு நான் கொடுக்கல கார்மேகம், அந்த தெய்வத்தை கொடுக்குற காணிக்கையாத்தான் நான் நினைச்சு கொடுக்குறேன். நான் கொடுக்க போகிற நிச்சயத்தாம்பூல தட்டில் தேங்காய் பழம் வெத்தலை பாக்கோட ஏன் எல்லா சொத்து பத்திரமும் கண்டிப்பாக இருக்கும்.
அப்புறம் என்னடா, மச்சானே சொத்தை எழுதி தரணும்னு சொல்லிட்டாரு. நீ போய் மணவரையில் பொண்ணுக்கு சரிசமமாக உட்காரு போ. மச்சான், அவன் சொத்துக்கு ஆசைப்பட்டு அப்படியெல்லாம் கேட்டிருக்க மாட்டான். உன் புள்ள வாழ்க்கையை நினச்சி தான் அப்படி கேட்டிருப்பான்னு நினைக்கிறேன். சரி மச்சான், நீ ஒன்றும் தப்பாக நினச்சிக்காதீங்க. நான் பிறகு வர்றேன், அப்புறமா பேசிக்கலாம்.
மீனாட்சி, போய் நம்ம பீராவால் இருக்கிற நம்ம எல்லா சொத்து பத்திரத்தையும் எடுத்துட்டு வா.
என்னங்க, இவங்க தான் கேட்குறாங்கன்னா நீங்களும் எல்லாத்தையும் தரேன்னு சொல்லிட்டீங்க. நாளைக்கு நம்ம பையனோட வாழ்க்கையை பற்றி கொஞ்சமாக நினச்சி பார்த்தீங்களா?
மீனாட்சி, நீ நம்மளை வேண்டாம் செத்து போயிட்டாங்கன்னு சொல்லி நம்மளை தூக்கி எறிஞ்சிட்டு போன பையனோட வாழ்க்கையை பற்றி நீ யோசிக்கிற. ஆனால் நான் நம்மளையே நம்பியிருக்கிற நம்ம பொண்ணோட வாழ்க்கையை பற்றி நான் யோசிக்கிறேன். போய் பீராவில் இருக்கிற அத்தனை சொத்து பத்திரத்தை எடுத்துக்கிட்டு வா.